ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு பர்த்டே முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் மூஞ்சி மேக்கப் போட்டனால கொஞ்சம் ஒயிட்டாக தெரியும். உடனே கமெண்டில் எல்லாம் கேட்காதீங்க. பர்த்டே முடிச்சிட்டோம். என்ன வீட்டில் வடை பாயசம்லாம் பண்ணோம். காலையில் சாமி வீட்டிலே கும்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் தான் இருக்கோம், ஊருக்கு போகல. அதனால நம்ம இங்கே ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்கலாம் சொல்லி, ஹவுஸ் ஓனர் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க நம்ம ஊர் தான், அவங்களுக்குலாம் சொல்லி செலிப்ரேஷன் பண்ணோம். நான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பசங்க எல்லாம் வந்தாங்க. தம்பிக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா தம்பிக்கு பெருசாக நம்ம செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. கொரோனா அடுத்தடுத்து நிறைய நம்ம ஒழுங்காக செலிப்ரேட் பண்ணல. இந்த வாட்டி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. கொஞ்சம் அப்புறம் நம்ம பர்த்டே முடிஞ்சோடனே நம்ம என்ன பண்ணோம்னா, எப்பவும் கோயிலில் தான் நம்ம சாப்பாடு ஏதாவது செஞ்சுட்டு போய் அன்னதானம் வாங்குவோம். அது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக என்ன பண்ணலாம்னா, ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்ட்ரீட்டில் யாராவது சாப்பிடாத இருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே முடிச்சுட்டு இவங்களை இங்கே வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வந்தோம்.
வாய் மூடி முட்டை செய்யலாங்க. மீன் தனிச்சுக்கோ. இது சொல்லிங்க.
நைட் டைமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்காட்டி கிஃப்டெல்லாம் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்ம பார்க்கலாம் என்னென்ன கிஃப்ட்டுன்ட்டு. இவன் என்னென்ன கிஃப்ட் காட்டு.
இங்க பாருங்க.
இது பாருங்க, இது பாருங்க, இது ஒரு கிஃப்ட் ஏதோ ஒரு அண்ணா கொடுத்துருக்கான். இது எந்த அண்ணா கொடுத்தான்?
ஒன்னும் ஒயிட் கலர் மாதிரி இருக்கு மேம்.
ஒயிட் கலர் அண்ணாவா? இது பாருங்க. இது என்ன தம்பி ஹர்ஷா, ஆஃப் பண்ணுமா?
மீன் மீன் மீன்.
இங்க பாருங்க,
இங்க பாருங்க. இருங்க.
இது மாதிரி யாரோ கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சேம் இது மாதிரி ரெண்டு வந்திருக்கு. அதனால அக்காட்ட ஒன்று கொடுத்துட்டான். ரெண்டு கிஃப்ட் இது மாதிரி ஒரே மாதிரி இருந்ததுனால அண்ணாக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து இது யார் கொடுத்தா? பென்சில் பாக்ஸு.
அண்ணன் கொடுத்தாங்கல்ல.
பென்சில் பாக்ஸ் யாரோ கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பென்சில், பென்னு. இது என்னப்பா? இது என்ன? இதெல்லாம் என்ன?
மீன் அது துப்பாக்கில என்ன சொல்றது?
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுங்க பாருங்க, கன்னு எல்லாம் கிஃப்ட் வந்திருக்கு தம்பிக்கு. தம்பி ஹாப்பியா இருக்கியா? சந்தோஷமா இருக்கியா? சொல்லு, எல்லாருக்கிட்டையும் சொல்லு, நான் ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லு.
நான் ஹாப்பியா இருக்கேன்.
எனக்கு எல்லாம் விஷ், இங்க பாரு, எனக்கு எல்லாம் விஷ் பண்ணுங்கன்னு சொல்லு.
எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க.
இங்க பாரு, எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்கன்னு சொல்லு.
எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணுங்க.
என் தம்பி ரொம்ப சந்தோஷமா இருந்தானா?
ஆ
சூப்பர். இன்னைக்கு தான் தம்பி ரொம்ப சந்தோஷமா இருந்தான். ஏன்னா நம்ம ஊர்ல இருந்தா கூட இப்படி கொண்டாடி இருக்க மாட்டோம். இந்த ஸ்ட்ரீட்ல பசங்க நிறைய பேர் இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தான்.
இங்க ஒண்ணு கூட பண்ண, என்ன கூட பண்ணல.
ஆனா நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கல.
ஒரு நிமிஷம் எடுத்து வச்சுக்கோ.
இன்னைக்கு ஈவினிங் போயிட்டு தான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு வந்து சும்மா சிம்பிளாக ஓரளவுக்கு வாங்கிட்டு வந்து கேக் வெட்டியிருக்கோம்.
இது எடுத்து வச்சுக்கோ.
ஏன்னா அவனுக்கு பெருசாக நம்ம எதுவும் பண்ணலை. உண்மையாகவே பாவம் அவன். அதனால தான் ஏதோ அவன் சந்தோஷப்படணுன்றதுக்காக தான் இந்த வாட்டி கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு பண்ணோம். இல்லைன்னா பண்ணியிருக்க மாட்டோம். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான், அதுவே சந்தோஷம் தான். அவன் சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தானே, அதுதானே நமக்கு வேணும். அதனால தான் இது பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க கண்டிப்பாக தம்பிக்கு வந்து விஷ் பண்ணுங்கள், காட் ப்ளஸ் சொல்லுங்கள். நான் அதை வீடியோவாக எடுக்கலான்னு பார்த்தேன், அதாவது லைவாக எடுக்கலான்னு பார்த்தேன்.
எப்படி நான் பண்ணுவேன்? நான் பண்ணுவேன்.
ஆனால் என்னால் முடியல. காலையிலேருந்து செம்ம வேலை.
அம்மா இருந்தனால கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்தாங்க, தெரியல கொஞ்சம் நம்ம. ஆனால் சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே பார்த்திங்கன்னா செம்மையாக நல்லா ஹோட்டல்லாம் சொல்லி நல்லா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணோம். ஆனால் தம்பிக்கு ஒன்று கூட அவன் சின்ன சந்தோஷத்தை கூட அனுபவிச்சது கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் தடங்கலாகிட்டே இருக்கும். அவன் சந்தோஷமாக இருந்ததே இல்லை. எனக்கு ரொம்ப இன்றைக்கி தான் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நேற்று வரைக்கும் நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா கையிலையும் ரொம்ப காசு இல்லை. அதனால் கொஞ்சம் யோசிச்சோம் பண்ணலாமா வேணாமான்னு. என் வீட்டுக்காருக்கும் விருப்பம் பெருசாக இல்லை. ஆனால் நேற்று இருந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருந்தேன், கடவுளே தம்பிக்கு ஓரளவுக்காவது நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டேன்.
இங்க பாரு.
அது மாதிரி நடந்துச்சு. நான் முருகருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கோம்ல, நம்ம ஸ்ட்ரீட்டில் கூட பெருசாக வரமாட்டாங்க.
ஏய், அவன் பண்ணிட்டான்.
அப்புறம் பசங்க மட்டும் வந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. வந்து நம்ம ஓரளவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே செலிப்ரேட் பண்ணிட்டோம்.
வீடியோ
உண்மையாகவே இன்றைக்கி தான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாள் இது.
இந்தா.
எனக்கு மறக்கவே முடியாது.
வேணாம். வச்சு வச்சா
வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே, பாய் சொல்ல அஷா.
ஹாய்.
பாய்.
பாய்.
இரு.
பாய்.